அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி நிறைய கீரை செடிங்க நல்லா சூப்பராக தலை தலைன்னு வந்து வளர்ந்துருக்காங்க. இந்த ரோஜா செடிக்கு நல்லா தண்ணி ஊற்றவும் இவங்களும் நல்லா சூப்பராக வந்து வளர்ந்துருக்குறாங்க. பண்ணைக்கீரை தொய்யாக்கீரையெல்லாம் பாருங்க. இதாங்க வந்து பண்ணைக்கீரை. இந்த பக்கம் இருக்கிறது வந்து தொய்யாக்கீரை. கடைஞ்சி சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, ஞாயிற்றுக்கிழமை அன்றாட வேலைகள் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, லேடிஸ் தான் நீ மட்டும் தான் பெருசாக வீட்டு வேலை செய்றியா, ஓவராக பெருமை பேத்திக்கிற அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. நான் மட்டும் தான் வேலை செய்கிறேன் நான் சொல்லவே இல்லையங்க, எல்லாரும் தான் வேலை செய்கிறாங்க. நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அது உங்கள் கண்ணுக்கு எப்படி தெரிஞ்சிச்சோ வந்து தெரியல. இன்னொன்று வந்து சொல்லிக்கிறேன். அப்புறம் வந்து சிம்பத்தியை கிரியேட் பண்ணி வீடியோ போடணும் அப்படின்ற அவசியமும் வந்து கிடையாதுங்க. ஏன் இப்படி கூட போடலாம்ல, நான் படுத்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் வந்து எனக்கு பணிவிடை செஞ்சு சோறு ஊட்டி தலை சீவுற மாதிரிலாம் போடலாம்ல, அப்படியெல்லாம் போடணும்னு அவசியமே இல்லைங்க. நாங்கள் எப்படி வாழ்கிறோமோ அதை தாங்க வந்து வீடியோவாக எடுத்து பதிவிடுறேன். அதாவது என் பொண்ணு என் வீட்டுக்காரர் இருந்தால் எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க இப்போ பாப்பாவும் ஸ்கூலுக்கு போயிட்டா, எங்கள் வீட்டுக்காரர் வெளியில் போயிட்டாங்கன்னா அப்போ என் வீட்டு வேலையை நான் வந்து செய்யணும். அப்படிங்கும் போது எல்லாத்தையும் அவங்க இருந்தால் அவங்களோட உதவியோடு நான் வந்து செய்வேன். அப்படி இல்லைன்னா நானே எப்படி அதை செய்யணுமோ அந்த மாதிரிலாம் நான் செய்கிறத தான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து பதிவிடுறேன். வீடியோக்காக ஒன்றும் வீடியோக்கு பின்னாடி ஒன்றும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே வந்து கிடையாதுங்க. அப்புறம் தண்டுவடம் அடிபட்டுச்சுன்னா அது எவ்வளோ கஷ்டம், ஒரு ஒரு நாளும் எப்படி சவாலான வாழ்க்கை வாழ்றது அப்படிங்கிறது அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ரெண்டு காலும் செயலிழந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே அந்த கால் அசைவுகள் எதுவுமே வந்து இருக்காது. இடுப்புக்கு கீழே எந்த உணர்வுகளும் செயல்படாது. அப்படிங்கும் போது எப்படி ஒரு ஒரு நாள் இருக்கும் அப்படிங்கிறது அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வந்து தெரியும். அதை மீண்டு இன்னைக்கு வந்து இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னா அது கடவுளோட ஆசீர்வாதம் மட்டும்தான். என்னோட வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோவில் தான் வந்து இருந்துச்சு. அதாவது என்னோட துணி கூட போட முடியாத நிலைமையில வந்து நான் இருந்தேன். இன்னைக்கு இந்த அளவுக்கு நான் வேலை செய்கிறேன்னா அது என் கடவுளுக்கும் என் கணவருக்கும் தான் நான் வந்து நான் நன்றி சொல்கிறேன். அப்படி இருந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு நான் வேலை செய்கிறேன்னா அதுக்கு ட்ரைனிங்லாம் வந்து எடுத்திருக்கேன். அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து தலைவலியோட ஒரு அரை நாள் படுத்திருந்தாலும் அந்த வீடு எப்படி நாரி கிடக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பாக பெண்கள் எல்லாத்துக்குமே வந்து தெரியும். அதே போல தான் இன்னைக்கு என் வீடியோ வந்து பார்த்துட்டு ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா வீல் சேரே இல்லாமல் இருந்தாங்க. ஓ இப்படியும் அடிபட்டு அவ்வளோதான் என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு நான் இருந்தேன். உங்களை பார்த்தோன்னு தான் இன்னைக்கு வீல் சேர் வாங்கிட்டு நானும் இன்னைக்கு என் வீட்டு வேலையெல்லாம் நான் வந்து செய்கிறேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி எனக்கு மெசேஜ் பண்ணுறாங்க. அப்படிங்கும் போது எவ்வளோ சந்தோஷமா இருக்குது. அது போதுங்க. நாலு பேர் நம் நாலு பேத்துக்கு நம்ம வந்து ஒரு உதாரணமாக இருந்தால் அது போதும். வீடியோக்காக ஒன்று செஞ்சுட்டு சிம்பத்தியை கிரியேட் பண்ணும் அப்படின்ற அவசியம்லாம் எதுவுமே இல்லைங்க. இன்னைக்கு என்ன சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாதம், அப்புறம் பருப்பு ரசம், சுண்டக்காய் பொரியல், அப்புறம் வந்து குடமிளகா முட்டை போட்டு பொரியலுங்க, மாம்பழம். இன்னைக்கு தான் எங்கள் வீட்டில் வந்து சாப்பாடுங்க. அந்த கமெண்ட் போ போட்டிருந்தாங்க, அதை தாங்க வந்து சொல்லியிருந்தேன். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.